ஹாய், நான் மேகலா. Pradosha worship தீராத பழி நீங்கி நம்மளுடைய தலையேற்று மாற்றக்கூடிய ஒரு பூ இருக்குது. அந்த பூவை வந்து இந்த பிரதோஷ நாளில் ஐந்து தலை நாகத்தோடு இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு சூடினால் நம்ம மேலே தீராத பழி போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பழியினால் நம்ம மன வேதனைப்பட்டு இருப்போம். அந்த வேதனைகள் குறையும், நம்மளோட தலையெழுத்தும் மாறும். நம்ம வீட்டில் சிவலிங்கமோ நந்தியம் பெருமானும் இருந்ததுன்னா பிரதோஷ நேரத்தில் சிவலிங்கத்துக்கும் நந்திக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணும் பொழுது நாகலிங்க மலரால் அலங்காரம் பண்ணணும். தீபம் வந்து இந்த பிரதோஷ நேரத்தில் ஐம்பத்தி நான்கு தீபம் ஏற்றணும். கோவிலில் போயும் ஏற்றலாம், இல்லை நம்ம வீட்லேயுமே நம்ம இந்த தீபம் ஏற்றலாம். ஒரு தலை வாழை இலை எடுத்துக்கிட்டு அதில் பச்சரிசி பரப்பிக்கணும். அதற்கு மேலே அந்த ஐம்பத்தி நான்கு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றணும். வீட்டில் ஏற்றுறா இருந்தால் தீபம் ஏற்றி இந்த நாகலிங்க மலரால் அலங்காரம் பண்ணிக்கலாம். கோவிலில் பண்ணுறதா இருந்தால் இந்த ஒரே கோவிலில் தான் பண்ணணும். எட்டு Pradosham தீபம் ஏற்றி இந்த பூவை வச்சு அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்யணும். எட்டு Pradosham வளர்ப்பிறையாகவும் இருக்கலாம், தேய்பிறையாகவும் இருக்கலாம். ஒரு Pradosham வளர்ப்பிறை, மறு Pradosham தேய்பிறை வந்தாலுமே நம்ம கண்டினியூவாக நம்ம எட்டு Pradosham வழிபாடு செய்யணும். இப்படி செஞ்சால் நம்மளுக்கு தீராத பழிசொல் நீங்கி நம்மளுடைய தலையெழுத்தே மாறும். Thank you.